அந்த நல்ல தங்காங்கிற ஒரு பெண் போய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா வாழ்க்கையில அப்படிங்கறதையெல்லாம் நம்ம கதையா படிச்சிருக்கோம் இல்லைங்களாம்மா? அது மட்டும் இல்ல, அது மாதிரி எத்தனையோ பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்களா இல்லையா? அதாவது பெத்தவங்களுடைய ஆதரவு இல்ல, வளர்த்தவங்களுடைய ஆதரவு இல்ல, கட்டுனவங்களுடைய ஆதரவும் இல்லாம எத்தனையோ பெண்கள் அன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க இல்லையாம்மா? ஆனா இன்னைக்கு ஆணுக்கு பெண் சமமாக தலை நிமிர்ந்து நாமெல்லாம் எல்லா துறையிலும் சாதிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? இருக்கிறோமா இல்லையா? யாரையும் நம்பி நாம இருக்கக்கூடாது. நம்முடைய சொந்த காலிலே நின்று தைரியமாக வாழ்க்கையிலே பயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எல்லாம் கையில் எடுத்திருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கெல்லாம் அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானம்மா. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் நீங்க இதுக்கெல்லாம், இல்லைங்களாம்மா? இப்ப நல்ல கல்வி, நல்ல கல்வி இருக்கா இல்லையா? அன்னைக்கெல்லாம் யாருமே படிக்கல. வாழ்க்கையில ஒரு விவரமே இல்லாம என்ன செய்யறது, வாழ்க்கை இப்படிதான் நடத்தணும், இப்படிதான் நம்ம வாழ்க்கையில இருக்கணுங்கிற விஷயம் தெரியாமையே வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு இருந்தோம் இல்லையாம்மா? இன்னைக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை முறை? இப்படிதான். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அடிப்படை கல்வி வேணும். அப்ப கல்வி இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக மாற முடியும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்க வைக்கிறோம் குழந்தைகளெல்லாம். நாமெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் படிச்சிருக்கோம். படிக்காம இருந்தா கூட நம்முடைய குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைக்கிறோமா இல்லையா? பசங்களையெல்லாம் நல்லபடியா படிக்க வைக்கிறோமா இல்லையாம்மா? அப்ப அடிப்படை கல்வி அப்படிங்கிறது நிச்சயமா எல்லாத்துக்கும் கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் நிறைய குடும்பங்கள்ல பார்த்தோம்னா எல்லாம் பட்டினி கிடந்திருக்கும் இல்லைங்களாம்மா? ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுறதே பெரிய விஷயமாக இருந்த காலம் எல்லாம் போய் இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் 3 வேளை, அது ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு விதவிதமா சாப்பிடக்கூடிய நல்ல பொருளாதார சூழ்நிலையில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோமா இல்லையா? அதுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லணுமா இல்லையா? உணவு, உடை, இருப்பிடம் பாருங்க, இருப்பிடம் பாருங்க. அன்னைக்கெல்லாம் வீடுன்னு ஏதாச்சும் இருந்துச்சாமா? நாங்களாம் சின்ன வயசா இருக்கும்போது ஆத்தாவெல்லாம் கதை சொல்லியிருக்காங்க. எல்லாம் வீட்டுல எல்லா குழந்தைகளும் ஒரே வீட்டுல இருப்போம். ஆனா மேல கூரை இல்லாம எல்லாம் ஒழுகிட்டு இருக்கு வீடு. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சிருப்போம். எல்லா பாத்திரம் நிறைஞ்சு வழிஞ்சு கீழே போகும். தண்ணி ஒழுகி ஒழுகி இருக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. மழை வந்தாலும் வெயில் எடுத்தாலும் காத்தடிச்சாலும் புயல் அடிச்சாலும் இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருக்காது நமக்கெல்லாம் இல்லைங்களா? இன்னைக்கு அப்படி கிடையாது. நம்ம சௌகரியத்துக்கு எவ்வளவு பெரிய வீடு வேணுமோ அதையெல்லாம் பெருசாக விரும்பியவாறு கட்டக்கூடிய வசதி நமக்கெல்லாம் இருக்கா இல்லையா? உணவு, உடை, இருப்பிடம் பாருங்க. அடிப்படை தகுதிகள், அடிப்படை தேவைகள் நிச்சயமாக நிறைவேறி இருக்கு இல்லைங்களா? பொருளாதாரம் நிச்சயமாக வளர்ந்திருக்குது இந்த காலத்துல இல்லைங்களா? அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு இந்த பசங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. பொண்ணுக்கு பிடிச்சாதான் கல்யாணம் இல்லைங்களா? அன்னைக்கெல்லாம் எப்படி வேணாலும் பொண்ணையே பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. பொண்ணுக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம், மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம். ஏன்னா வாழ போறது அவங்க தானே, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு பெத்தவங்க எல்லாம் நம்ம மனதளவுல தயாராயிட்டோமா இல்லையாமா? தயாராயிட்டு தானே. சரி, அப்ப அடுத்த வளர்ச்சியை நோக்கி நம்ம போயிட்டு தானே இருக்கோம் இல்லைங்களா? அது மட்டும் இல்ல, இந்தியா இன்னைக்கு வல்லரசு ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எல்லாம் போயிட்டு இருக்குது இல்லையா? நிச்சயமாக வல்லரசாக போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எல்லாம் இன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா பக்தி பண்பாடு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா மன்னர்கள் தான் கோயிலை கட்டிட்டு இருந்தாங்க இல்லைங்களாமா? ராஜாக்கள் தான் கோயிலை கட்டுனாங்க. மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான் அதுக்கு பணிவிடைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கிற காலமெல்லாம் மாறி போய் நம்மை போன்ற சாதாரண மக்கள் கூட ஒரு திருப்பணியை கையிலே எடுத்து அதை சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொல்லி சொன்னா, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, காலம் மாறிக்கொண்டிருப்பது, காலம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தானே காட்டுகிறது இல்லைங்களா? அப்படியே இருந்தாலும் பாருங்க, இன்னொரு விஷயம், இதுல சின்ன சின்ன குறைகள் இருக்குதானே செய்யும். அந்த காலத்தோட இந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது சின்ன சின்ன குறைகள் இருக்குதான் செய்யும் இல்லைங்களா? அப்போ மாற்றம் என்பது மாறாதது இல்லையா? இப்ப காலம் மாறிட்டே தான் போயிடுது. அன்னைக்கெல்லாம் ரேடியோ வச்சு பாட்டு கேட்டோம். தாத்தாவெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது, பாட்டியெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போது ரேடியோ வச்சு பாட்டு கேட்டோம். இன்னைக்கு செல்போன் வச்சு பாட்டு கேட்கணும் இல்லைங்களா? அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னொரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ண பாருங்க, லேண்ட்லைன் வச்சு ஃபோன் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கெல்லாம் செல்போன்ல ஃபோன் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப காலத்திற்கு ஏற்றவாறு மாறிட்டு தான் இருக்கும். அன்னைக்கெல்லாம் கால்நடையா நடந்து போனோம். இன்னைக்கு நம்ம முடியுமாமா கால்நடையா நடக்கிறதுக்கு? எல்லாரும் பஸ்ல தான் போறோம். அப்போ அறிவியல் கண்டுபிடிப்புகள் வளர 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 நம்ம என்ன பண்ணணும்? அந்த கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்யணும் இல்லையா? இப்ப வாழ்க்கை மாற்றத்தை காலப்போக்கில நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் மட்டும்தான் காலத்தோடு நாம் பயணிக்க முடியும் இல்லைங்களாமா? அப்போ அது மட்டும் இல்ல, வாழ்க்கை என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது நமக்கு இல்லைங்களா? இன்னைக்கு நாமெல்லாம் எவ்வளவு நாளைக்கு நல்லா இருப்போம், இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போறோம்னு நமக்கு தெரியுமா? அப்ப இந்த வாழ்க்கை எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை, இதுல சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பெருசுபடுத்தாம வாழத்தானே வேண்டியிருக்குது. இப்போ ஒருத்தர் நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல அருமையான கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட் நம்ம பத்திரமா வச்சிருந்தா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? தூக்கி தூர போட்டா சந்தோஷமா இருக்குமா?
வச்சிருந்தா தான் சந்தோஷமா இருக்கும்.
பத்திரமா வச்சிருந்தா தான் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கை யார் நமக்கு கொடுத்தது? கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடிய வாழ்த்து பாடு, கருணை பொங்கும் உள்ளங்கள் உண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு, இன்னும் வாழணும் 100 ஆண்டு.
எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம்? அழகே பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம். கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. அப்ப இந்த வாழ்க்கை யார் நமக்கு கொடுத்தது? கடவுள் கொடுத்தது இல்லைங்களா? ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை.